அனைவருக்கும் வணக்கம். சிவபெருமான் உமாதேவிக்கு சொல்லி அருளிய ஞான சரநூல் என்கிற அதி அற்புதமான உன்னதமான ஞான சரநூல் விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரம் பார்த்தவன் பரம் பார்ப்பான் என்று பெரியவர்கள் சொல்வார்கள். சரம் கற்றவனோடு எந்த விதமான சரசமும் செய்து கொள்ளாதே என்று சொல்வதும் உண்டு. எனவே இந்த சரநூலை கற்றறிந்திருக்க வேண்டியது அவசியமாகிறது. இது குறித்து இந்த நூல் ஆசிரியர் சொல்லக்கூடிய விளக்கங்களை தொடர்ந்து பார்க்கலாம். சொல்லாரும் நெடுங்கயிற்றின் வருணமான சுரத்தினால் துவக்கு எனும் ஆச்சிரமம் தன்னில் கல்லாரும் மூக்கணாங்கயிறு கோர்த்து நலம் தீங்காய் வருகின்ற நஞ்சு உட்கொண்டு பொல்லாத காலப்பாம்பு உண்டு உமிழ்ந்து பூதளத்தில் பிறந்து இறந்து போவரேனும் எல்லாரும் யாம் சொல்லும் சரநூல் தன்னை இகழாதார் சுரர் மூகர் இகழ்வோர்தாமே. எம்பெருமான் உமாதேவிக்கு சொல்லுகிறார். இந்த சரநூல் என்று சொல்லக்கூடிய இந்த நூலை புரிந்து கொள்வதற்கு சரடு என்கிற ஒன்றை உடலிலே தரித்திருக்கக்கூடியவர்கள் தகுதியானவர்கள் என்று ஆகிறார்கள். அதாவது சரடு என்று பூநூலை குறிப்பிடுவார்கள். இந்த பூநூலை அணியக்கூடிய சில வர்ணத்தார்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த பூநூல் அணிந்திருப்பதின் நோக்கம் யாதென்றால், இடது பக்கத்திலே உயர்த்தியும் வலது பக்கத்திலே தாழ்த்தியுமாக ஒரு வெள்ளை நிறத்திலேயான பருத்தி நூலை உடலிலே தரித்திருப்பார்கள். இதற்கு பூநூல் என்று பெயர். அதாவது சந்திரகலையை உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி யோக பயிற்சி செய்யக்கூடிய ஒரு யோகி நான் என்பதை மற்றவர்களுக்கு புரியப்படுத்துவதற்காகவே இந்த பூநூலை அணிந்திருந்தார்கள். ஊரிருந்த பார்ப்பானுக்கு பூநூல் தேவையில்லை என்று சொல்லுவார்கள். ஒருவன் யோகி என்பதை மற்றவர்கள் புரிந்து கொண்டு விட்டால் அப்போது அவனுக்கு பூநூல் என்பது தேவையில்லை என்று சொல்லுவதும் உண்டு. இதிலே இந்த இந்த வர்ணத்தார்கள் தான் பூநூலை தரிக்க வேண்டும் என்பதாக இக்காலத்திலே மாற்றி அமைத்து விட்டார்கள். உண்மை அது அல்ல. உண்மையான பூநூல் என்பது யோக பூநூல். இந்த யோக பூநூலை பற்றி காகபுஜண்டர் பெருநூல் காவியத்திலேயே நாம் படித்திருக்கிறோம். எவர் ஒருவர் சந்திரகலையை உயர்த்தி சூரியகலையை தாழ்த்தி முறையாக யோக பயிற்சியை செய்கிறாரோ அவர் யோக பூநூல் அணிந்தவர் என்றாகிறார். இந்த யோக பூநூல் என்பதை அணிந்திருக்கிறார் என்றால் அவர் சரத்தை அறிந்திருக்க வேண்டும் என்பது பொருளாகிறது. இந்த உலகிலே நாம் பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சந்திரகலை சூரியகலை என்பவை இந்த இரண்டையும் காலப்பாம்புகள் என்பதாக பொதுவாக குறிப்பிடுகிறார்கள். இரண்டு நாகங்கள் உள்ளே சுற்றி இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். எம்பெருமான் ஈசன் தன்னுடைய ஆபரணமாக சர்ப்பத்தை தரித்திருப்பதாக சொல்வார்கள். விநாயகரும் கூட சர்ப்பத்தை ஆபரணமாக தரித்திருப்பதாக சொல்வார்கள். சர்ப்பம் என்று சொல்லுவது சரம், அதாவது வாசிக்கலையை குறிக்கிறது. வாசிக்கலையை இடைவிடாது தரித்திருப்பவர் என்பதாகவே சிவபெருமானை பற்றி புரியப்படுத்துவதற்காக அவர் சர்ப்பத்தை தரித்தவர் என்பதாக சொல்லப்படுகிறது.
இந்த உலகத்திலே இந்த சந்திரகலை சூரியகலை என்கிற இந்த இரண்டும் பிறந்தபோது எப்படி இருந்ததோ அப்படியே மேலும் கீழுமாக அசைந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியே கொண்டு போய் நாசம் செய்து ஜீவனை இல்லாமல் செய்து மரணத்தை உருவாக்கி விடுகிறது. அப்படிப்பட்ட நிலையிலே இருந்து ஒவ்வொருவரும் இந்த உலகிலே பிறந்து இறந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த காலப்பாம்பு என்பது தீண்டி அவர்களை கொன்று விடுகிறது. இப்படிப்பட்ட நச்சரவத்தினுடைய தீண்டுதலில் இருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒருவன் முறையாக ஞான சரத்தை பயன்படுத்தி சரத்தோ சரத்தின் ஓட்டத்தை எவ்வாறாக பயன்படுத்துவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இங்கே சொல்லக்கூடிய இந்த நூலை பற்றி எவராவது இகழ்ச்சியாக பேசினார்கள் என்றால் அவர்களை அசுரர்கள் என்றும் மூடர்கள் என்றும் வாய் பேசாத ஊமைகள் என்றும் தான் நான் சொல்லுவேன் என்று சிவபெருமான் உமாதேவிக்கு சொல்லுகிறார். இந்த நூலை எவரும் இகழ்ந்து பேசக்கூடாது. அப்படி பேசினால் அவர்கள் அசுரர்கள் என்று வைக்கப்படுவார்கள். அவர்கள் நல்ல நிலையிலே இருக்க மாட்டார்கள். குரு முதலாகிய பெரியவர்களுடைய சாபத்திற்கு ஆளாவார்கள் என்று சிவபெருமான் உமாதேவிக்கு சொல்லுகிறார். மூங்கிற்பாய் மிடி கல்லு நோய் மண் துக்கம் முறிபலகை நன்மையில்லை முடைந்த புல்லு நீங்கிவிடும் கீர்த்தி தாழை மனநடுக்கம் நிகரில்லை தோல் ஞானம் நிறைப்புலித்தோல் ஓங்கிய செல்வம் வீடு முன்குசைப்புல் ஒளிர்தூசு நன்மை உயர்படம்தான் என்று தூங்கிய தூக்கம் போக்கும் நன்மையாய் துலங்கிய ஆதானத்து இருந்து தோகை சொல்வாம். இந்த சரத்தை பயில்வதற்கு குறிப்பிட்ட ஆசனத்தை தெரிந்தெடுத்து அமர்ந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எதிலே அமர்ந்திருப்பது, எங்கே அமர்ந்தாலும் எல்லாம் நமக்கு கிடைத்து விடுமா என்று பார்த்தால் மிக மிக எச்சரிக்கையாக பார்க்க வேண்டியிருக்கிறது. மூங்கிற்பாய், மூங்கிலை கிழித்து அதிலே இருந்து உருவாக்கக்கூடிய பாயை தயாரித்து படுக்கையாக பயன்படுத்துவது உண்டு. அப்படி மூங்கிலே தயாரிக்கப்பட்ட மூங்கிற் பாயிலே அமர்ந்திருந்து இந்த யோக பயிற்சியை செய்தால் அதனால் பற்பல விதமான துன்பங்கள் வரும். எனவே மூங்கில் பாய் உதவாது. சரி, வெறும் பாறாங்கல்லிலே உட்கார்ந்து பயிற்சி செய்யலாமா என்றால் பலவிதமான நோய்கள் வரும், அதுவும் ஆகாது. வெறும் தரையிலே மண் தரையிலே உட்கார்ந்து பயிற்சி செய்யலாமா? அதனால் துக்கம் வந்து சேரும் என்றும் குறிப்பிடுகிறார். சரி, வேறு ஏதாவது பலகைகளை தேர்ந்தெடுத்து அந்த பலகையிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்யலாமா? வேண்டாம் வேண்டாம், அதுவும் நன்மை இல்லை என்றும் குறிப்பிடுகிறார். போகட்டும், கோரைப்புல்லை கொண்டு உருவாக்கி இருக்கக்கூடிய கோரைப்பாயிலே அமர்ந்திருந்து முறையாக யோக பயிற்சி செய்தால் அது நமக்கு உதவியாக இருக்குமா என்றால் இல்லை இல்லை, அது உன்னுடைய கீர்த்தியை புகழை மங்கச் செய்துவிடும். கோரைப்புல்லிலே செய்த பாயிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்யாதே என்று குறிப்பிடுகிறார். சரி, என்னதான் செய்வது? அப்படி என்றால் தாழை மடலை கொண்டு உருவாக்கி இருக்கக்கூடிய தாழம்பாயிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்யலாமா என்கிற கேள்வியை உமாதேவி கேட்கிறார். இல்லை இல்லை, அதிலே உட்கார்ந்து பயிற்சி செய்தால் மனநடுக்கம் என்பது ஏற்படும். எனவே தாழையிலே உட்கார்ந்து செய்யக்கூடாது என்கிறார். எதில் தான் உட்கார வேண்டும், சொல்லி தொலையுங்களேன் என்று ஆயாசமாக அன்னை பராசக்தி சிவபெருமானிடத்திலே சொல்லுகிறார். சிவன் சிரித்தபடியாக புன்னகித்தபடியாக, உமா, ஏன் உனக்கு இத்தனை ஆதங்கம், ஏன் இத்தனை ஆவேசம்? பொறுமையாக இரு, நான் சொல்வதை கேள். மான் தோளிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்தால் சரத்திலே எவ்விதமான தடையும் ஏற்படாது என்று குறிப்பிடுகிறார்.
அதற்கு அடுத்தபடியாக புலித்தோலும் சரியாக யோக பயிற்சி செய்வதற்கு உதவியாக இருக்கும் என்றும் குறிப்பிடுகிறார். இங்கே நமக்கு ஒரு கேள்வி வருகிறது. அன்பே வடிவான அன்னை பராசக்தியும் எம்பெருமான் ஈசனும் தங்களுடைய பிள்ளைகளாகவே சகல ஜீவர்களையும் கவனித்திருக்கும் போது புலியின் தோலையும் மானின் தோலையும் உரித்து அதை தங்களுடைய ஆசனமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லுவது நமக்கு வியப்பாகத்தான் இருக்கச் செய்கிறது. இதற்கு அவற்றை கொன்று அவற்றிலிருந்து தோலை எடுப்பது என்பதாக ஆகாது. இறந்துவிட்ட இறந்து கிடக்கக்கூடிய ஒரு புலி அல்லது மானுடைய தோலை உரித்து அதை பக்குவப்படுத்தி வைத்து அதிலே அமர்ந்திருந்து யோக பயிற்சியை செய்யலாம் என்பதாகவே சொல்வதாக நாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதன் பொருள் யாதென்றால், நாம் அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்யும் போது நம்முடைய தேகத்திற்குள்ளே சுத்த உஷ்ணம் என்பது உருவாகும். இந்த சுத்த உஷ்ணம் என்பது நம்முடைய உடலுக்குள்ளேயே பக்குவப்படுத்தி வைக்கப்பட்டிருக்க வேண்டும். அது வெளியே சென்று விட அனுமதிக்க கூடாது. ஏற்கனவே இங்கே நாம் பார்த்த மூங்கில் பாய், கல், மண், பலகை, கோரைப்பாய் மற்றும் தாழைப்பாய் ஆகியவற்றிலே அமர்ந்து பயிற்சி செய்யும் போது நம்முடைய இந்த தேகத்திலே உருவாகிய சுத்த உஷ்ணம் என்பது வெகு வேகமாக பூமிக்குள்ளே சென்று நாசமடைந்துவிடும். நாம் அரும்பாடுபட்டு தவத்தினால் உருவாக்கிய வெப்பம் அழிந்து பட்டு போய்விடும். அது காரணமாக நம்முடைய தேகத்தின் வெப்பம் கீழே சென்று விடாதபடியாக நம்மை காப்பாற்றும் விதமாக புலித்தோல் அல்லது மான்தோல் ஆசனத்திலே அமர்ந்திருந்து இந்த சரப்பயிற்சியை செய்தால் உங்களுக்கு எந்த விதமான தீம்பும் ஏற்படாது, சரம் கெட்டுப்போகாது, சுத்த உஷ்ணம் என்பது உடலுக்குள்ளே தக்க வைக்கப்பட்டிருக்கும் என்பதை சொல்லும் விதமாகவே இப்படி சொல்லுகிறார். ஏன் இதைத்தான் செய்ய வேண்டுமா? வேறு வழி இல்லையா சுவாமி? மான் தோலும் புலித்தோலும் கொண்டு வந்து அமர்ந்து அதிலிருந்து பயிற்சி செய்ய வேண்டும் என்பது சொல்லுவது போது இதை சரியாக மனிதர்கள் புரிந்து கொள்ளாது அவற்றை கொன்று அவற்றின் தோலை உரித்து விடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று உமாதேவி கேட்கிறார். புன்னகைத்த எம்பெருமான் ஈசன், ஏன் அவசரப்படுகிறாய்? நான் சொல்லுவதை கேள். பருத்தி துணியினாலான வெள்ளை வஸ்திரத்தை விரித்து அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்தால் எந்த காரணத்தை கொண்டும் உன்னுடைய தேகத்திலே ஏற்படக்கூடிய சுத்த உஷ்ணம் நாசமடையாது. எனவே நீ சர்வசாதாரணமாக வெள்ளை நிறத்திலே உள்ள இந்த ஆடையை பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று குறிப்பிடுகிறார். அதன்றியும் கம்பளத்திலே அமர்ந்திருந்தும் யோக பயிற்சியை செய்யலாம். கம்பளம் என்பது ஆடு முதலாகிய ஜீவராசிகளின் ரோமத்திலே இருந்து தயாரிக்கப்படக்கூடிய ஒரு ஆடை. அந்த ஆடையும் கூட தேகத்திலே உருவாகக்கூடிய சுத்த உஷ்ணத்தை நாசமடையாதபடியாக காப்பாற்றி கொடுக்கக்கூடியவை. ஆனால் எல்லாவற்றிலும் மிக மிக உயர்வான ஆசனம் எது என்று கேட்டால் தூய வெள்ளை வஸ்திரம்தான். பருத்தி துணியினால் உருவாக்கப்பட்ட தூய வெள்ளை வஸ்திரத்திலே அமர்ந்திருந்து யோக பயிற்சி செய்வதுதான் உயர்வானது, உன்னதமானது. சரம் பயில்வதற்கு வெள்ளை துணியிலே அமர்ந்திருப்பதுதான் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களுடைய திருக்கற்பனையால் வெள்ளை வஸ்திரத்தை தான் உடுத்த வேண்டும் என்று சுவாமி சொல்லி இருந்ததின் கருத்து இப்போது சகோதர சகோதரிகளுக்கு நன்கு விளங்கியிருக்கும். வெள்ளை வஸ்திரம் நம் தேகத்திலே உருவாகக்கூடிய சுத்த உஷ்ணத்தை வெளியே விடாது நமக்குள்ளேயே காப்பாற்றி வைக்கும். இது காரணமாகவே வெள்ளை வஸ்திரத்தை பயன்படுத்தச் சொன்னார்கள். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.